vijayalakshmi நல்லா புரிஞ்சுக்கிறேன்னு, இன்னும் உங்களுக்கு வாய்ப்பு இருக்கு. அவன் ஒருவேளை உங்களுக்கு நிவாரணம் கொடுக்காம உங்களை மறுபடியும் ஏமாத்துனா நீங்க தான் மாட்டுவீங்க, எங்களுக்கு ஒண்ணும் இல்லை. நிவாரணம் கிடைச்சா எங்களை விட மகிழ்ச்சியானவன் யாரும் கிடையாது. இப்ப எந்த வகையிலாவது நான் நிதி பெற்றுக் கொண்டேன், நிவாரணம் பெற்றுக்கொண்டேன், எங்களுக்கு தேவை நீதி, உங்களுக்கு தேவை நிதியா நீதியா அப்படின்னு நீங்க தான் முடிவு பண்ணணும். எந்த வகையில உங்களுக்கு நீதி கிடைச்சிருந்தாலும் நிதி கிடைச்சிருந்தாலும் நிவாரணம் கிடைச்சிருந்தாலும் நாங்க தான் மகிழ்ச்சி அடைவோம். ஏன்னா நான் உங்களுக்காக குரல் கொடுத்தோம், அதை பொதுவெளிக்கு வாங்க. எதுக்கப்புறம் நாங்க வந்து இனி யாருக்கும் குரல் கொடுக்கல?
ம்.
எந்த அடிப்படையில உச்ச நீதிமன்றத்துல உங்களுக்கு வக்கீல் நியமிக்க முடியும்? பாலியல் தொழிலாளியா இருந்தா கூட வெளியே வந்து நீ பாலியல் தொழிலாளின்னு பேசக்கூடாது, துவேஷமா பேசுறான். அதனால நாங்க பெண்ணியல்வாதி, பகுத்தறிவு சிந்தனையாளர். ஆகவே நீ என்கிட்ட தொடர்பு கொண்டனால உனக்கு குரல் கொடுக்குறோம்.
ம்.
திரள் நிதி வசூல் பண்ணதுல வச்சிருக்கக்கூடிய வெளிநாட்டுல முதலீடு பண்ணியிருக்கிற பணத்தை கொடுக்கலாம், ஈசிஆர்ல பங்களா கட்டிருக்கிற கொடுக்கலாம், கொடைக்கானல்ல பங்களா கட்டிருக்கிற சீமா கட்டிருக்கிற கொடுக்கலாம். திரள் நிதி வசூல் பண்ணி வச்சிருக்கான்ல, அதனால வீடா கொடுக்கலாம், பங்களாவா கொடுக்கலாம், நிலமா கொடுக்கலாம், தோப்பா கொடுக்கலாம்.
Might give some compensation to her.
For that only the
I, I'm sure it must be towards, inching towards that some unofficially, but uh, I'll try and see, my lords.
sorted.
I'll take instructions on that.
Let there be a closure. We settle the matter with them.
இப்பதான் வசமா மாட்டிருக்காரு. யாரு? சைமன். எப்படி மாட்டிருக்காருன்னு கேட்டா, உச்ச நீதிமன்றம் என்ன சொன்னா, உச்ச நீதிமன்றத்துல என்ன கேட்க பிரேயர் என்ன கேட்டிருக்காரு சைமன் அப்படின்னு கேட்டா, உச்ச நீதிமன்றம் ஏதோ அவனுக்கு ஆதரவா சாட்ட ஓட்டையில அப்படிதான் போடுறான். அவனுடைய காணொலிகள்ல பாருங்களேன், சாட்ட ஓட்டைகளா விவரம் தெரியல, கூமுட்ட பையன் அவன் இப்படியே பெண்களை ஏமாத்தியே வாழ்ந்துகிட்டு இருக்கிறீங்க, வேற பொழப்பே இல்லை சீமானுக்கு இந்த சாட்டைக்கெல்லாம்.
ம்.
உச்ச நீதிமன்றம் வந்தா இந்த வழக்கு ஒரு நிமிஷம் நிக்காது. அதே போலதான் இன்னைக்கு நிக்கல.
ஒண்ணு என்ன உறுதியாகி போச்சு நாட்டுல, இந்த பொண்ணு யாருன்னே தெரியலன்னு சொன்னா, காங்கிரஸ் கொண்டு வந்துச்சுன்னா, பிஜேபி கொண்டு வந்துச்சுன்னா, திமுக கொண்டு வந்து, கடைசிக்கு என்ன சொல்லிட்டான், நான் பாலியல் தொழிலாளி, காசுக்காக வந்தா படுத்தேன்னு அவனும் சொல்லிட்டான். முடிஞ்சு போச்சா? ரொம்ப கேவலமா பேசிட்டான்.
arakalagam பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை வழக்கறிஞர் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிறுவனர் திரு pasumpon Pandian அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இந்த seeman வழக்கு வெறும் அரசியல் விஷயமா மட்டும் இல்லாம அது ஒரு பெண்ணியம் சார்ந்த விஷயம்னால எல்லோருமே அதை பேசும் பொருளாகனா அதுல நீங்க மிக உறுதுணையாக இருந்து குறிப்பாக vijayalakshmiக்கு ஆதரவாக ஆலோசனை வழங்குற இடத்துல கூட நீங்க சில சமயம் இருந்திருக்கீங்க. நம்மிடமும் கூட ஒரு ஊடகம் முன்னாடி கூட தொடர்பு கொண்டிருக்காங்க, நம்ம பேசியிருக்கின்ற மாற்றுக்கிறது கிடையாது. இதற்கு அடிப்படையில இப்ப உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகு vijayalakshmiயோட வீடியோ அந்த மாற்றம் யாருமே வந்து எனக்கு உறுதுணையா இல்ல, மேற்கொண்டு என்னை அசிங்கப்படுத்துற மாதிரிதான் இருக்குது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்து அவர்களுடைய வீடியோவுல ஒரு சின்ன மாறுதல் தெரிகிறது.
அது என்ன வகைன்றது அவங்க தான் முடிவெடுக்கணும். அது அவங்களுடைய தார்மீக உரிமை. அதாவது நிதி பெற்றாலும் சரி, நீதி பெற்றாலும் சரி, அவர்களுக்காக நின்றோம் என்பது எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அவருக்கு ஒரு நிவாரணம் கிடைத்தால் நமக்கும் மகிழ்ச்சி தான், மாற்று கருத்து இல்லை. இப்ப அந்த மாறுதலுக்கு உண்டான வீடியோ காரணம் என்ன? ஏன்னா seeman ஒரு பக்கம் சொல்றாரு அதெல்லாம் செட்டில்மெண்ட் பண்ண முடியாது, அதுக்கெல்லாம் வேலையே கிடையாது, அவதூறுங்கிறாரு. ஒரு பக்கம் அங்க உச்சநீதிமன்றத்துல வந்து நாங்க செட்டில்மெண்ட்டுக்கு பண்றதுக்கான வேலை நடந்துகிட்டு இருக்குன்ற விஷயத்தையும் seeman வழக்கறிஞர் சொல்றாரு. இது எப்படி பாக்குறீங்க நீங்க?
இன்னைக்கு தமிழ்நாடு அரசு, நம்முடைய திராவிட மாடல் அரசு தொகுதி சீரமைப்பு அடிப்படையில தொகுதியை குறைக்க போறான்னு ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க அனைத்து கட்சி கூட்டம் நடந்துகிட்டு இருக்கு. நம்ம அந்த கழுசடையில பற்றி பேச வேண்டிய நிலைமைக்கு அறக்கழகமும் நம்மளும் வந்துட்டோமேன்னு தான் வருத்தத்தோட அந்த பேட்டியை கொடுக்குறேன். தொகுதியை குறைக்க போறேன், எதிர்கால தலைமுறையில மிகப்பெரிய ஒரு இன்றியமையா பிரச்சனை அனைத்து கட்சி கூட்டம் நடந்துகிட்டு இருக்கு. இது கழுசடை. ஆஹ் seeman vijayalakshmi விவகாரமே கழுசடை விவகாரம் தான். நீங்க சொன்ன அடிப்படையில என்னன்னு கேட்டா, ஒரு பெண்ணியம், நீதி, நம்மளாம் பெரியார் சிந்தனையாளர் அடிப்படையில அவங்களுக்காக இந்த கழுசடைகளுக்கு குரல் கொடுத்தோம். குரல் ஏன் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டா பொதுவெளிக்கு வந்துருச்சு. அவங்க ரெண்டு பேரும் சண்டை வீட்டுக்குள்ள, அண்ணா சொல்ற மாதிரி கணவன் மனைவி வீட்டுக்குள்ள சண்டை போட்டா யாரும் போய் கேட்க முடியாது. வீதிக்கு வந்துட்டா அது மாதிரி வீதிக்கு வந்து நாரி நசங்குழஞ்சு போன கதை தான் சைமன் seeman கதையும் vijayalakshmi கதையும். அவங்கள யாரும் நம்ம தொடர்பு கொண்டு இப்ப சீமானுக்கும் தெரியும், எல்லாத்துக்கும் இப்ப தெரியும், யாரும் அந்த பொண்ணை போய் தொடர்பு கொள்ளல. அவங்கதான் வந்து பொது வழியில கடுமையா யாருமே கேட்க நாதி இல்லையா, யாருமே நாதி இல்லையா, பதினஞ்சு வருஷமா கூக்குரல் எழுப்புனாங்க. இப்ப நம்ம தொடர்பு கொண்டோமா? அவங்கதான் என்னக்கெல்லாம் தொடர்பு கொண்டாங்க. நமக்கு தொடர்பு கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. சைமன் சீமானை அரசியல்ல வீழ்த்துவதற்கு vijayalakshmi நமக்கு ஒரு ஆயுதமே கிடையாது, ஒரு பொருட்டே இல்லை. முத யாருன்னே தெரியலன்னு சொன்னா, யாருன்னே தெரியாதுன்னா, அப்புறம் காங்கிரஸ் கொண்டு வந்துச்சுன்னா, அப்புறம் பிஜேபி கொண்டு வந்துச்சுன்னா, இப்ப திமுக கொண்டு வந்துச்சுன்னா, இப்ப கடைசிக்கு என்ன ஒரு அவன் அவனே ஒரு வழக்கு போடுறான். நான் ஏற்கனவே பல முறை சொன்ன மாதிரி அவனே வந்து இந்த வழக்கு இந்த பொண்ணு வந்து மூணு தடவை திரும்ப பெற்று போச்சுன்னு சொல்றீங்களா, அப்புறம் விட்டுக்கலாம்ல. நான் என்ன சொல்றேன், மடியில எனக்கு கனம் இல்லை, வழியில எனக்கு பயம் இல்லைன்றது எப்படி இருக்கணும்? நான் யோக்கியன், நான் ஏகபத்தினி விரதன்னு சொன்னால, நான் தான் சீதையை சீதைக்கு ராமர் கிடைச்சது மாதிரி கயல்விழிக்கு நான் தான் ஏகபத்தினியான ஒரே கணவன். நான் எந்த பெண்ணையும் ஈரெடுத்து ஏறெடுத்து கூட பார்த்ததுக்கு இல்ல கிடையாது. நான் யோக்கியன்றவன் இந்த வழக்கை வந்து ரத்து செய்யணும்னு சொல்லி உயர் நீதிமன்றத்துல வழக்கை தொடுத்தது யாரு? இந்த பொண்ணு போயிடுச்சு. இதே மாதிரி வீடியோ எப்ப போடுறதுல அந்த பொண்ணுக்கு இது இது புது விஷயம் இல்ல. இதே மாதிரி வருவாங்க, போடுவாங்க, அப்புறம் மாமான் சீமாண்டுவாங்க, போவாங்க. அதுக்கெல்லாம் நம்ம குரல் கொடுக்கல. ஒரு நீதி நியாயம் வேண்டும். தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில ஒரு நீதி நியாயத்தை கேட்கிறாங்க. அவங்களே நம்ம மாதிரி ஆள்கிட்ட ஆதரவு கேட்கிறாங்க.
ஆனா அவங்க அந்த ஆதரவை இப்ப வீரலட்சுமி விட ஒரு அருமையான ஆதரவு யாரு கொடுக்க முடியும்? அந்த அம்மையார் வந்து வீட்டுக்கே கூப்பிட்டு பாதுகாப்பு கொடுத்து எல்லாம் பண்ணாங்க.
ஆ.
நம்ம மனோஜ், இது வழக்கமான ஒன்றுதான்.
இப்ப மன்னிப்பு கேட்க சொல்லிருக்காங்களே அவங்க.
அதை பத்திலாம் நமக்கு நம்ம என்ன கிடைக்கிற, நீங்க சரியா சொன்னீங்க, நீதியும் நியாயமும் கிடைக்க வேண்டும்.
இல்ல.
அது எந்த அவன் seeman வந்து பொண்ணு ஒண்ணு என்ன உறுதியாகி போச்சு நாட்டுல, இந்த பொண்ணு யாருன்னே தெரியலன்னு சொன்னா, காங்கிரஸ் கொண்டு வந்துச்சுன்னா, பிஜேபி கொண்டு வந்துச்சுன்னா, திமுக கொண்டு வந்து, கடைசிக்கு என்ன சொல்லிட்டான், நான் பாலியல் தொழிலாளி, காசுக்காக வந்தா படுத்தேன்னு அவனும் சொல்லிட்டான். முடிஞ்சு போச்சா? இப்ப கேவலமா பேசிட்டான். இப்ப உச்ச நீதிமன்றத்துல அவன் ஒரு வழக்கு தொடுக்கிறான். என்ன தொடுக்கிறான்? ஓடி ஓடி. இப்ப அவன் வீரனா இருந்தா பன்னிரெண்டு வாரங்களுக்குள் இந்த வழக்கை முடிக்கணும்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கு. இவன் போட்ட வழக்குல, இவன் இந்த வழக்கை ரத்து செய்ய போட்ட வழக்குல சொல்லியிருக்கு, உனக்கு ஆதாரம் இல்ல, ஒரு பாலியல் தொழிலாளி தான் அப்படின்னு தெரிஞ்சிருந்தது, நீ சொன்னது உண்மையா இருந்தா நீ வந்து இந்த பன்னிரெண்டு வாரக்குள்ள வழக்கை வேகமா விரைந்து நடத்துங்க, நான் நிரூபிக்கிறேன், அந்த பொண்ணுக்கு எனக்கு எந்த தொடர்பும் கிடையாது, அது ஒரு பாலியல் தொழிலாளி, என்னை மாதிரி பல பேர்ட்ட ஏமாத்திருக்கு, அதுக்கெல்லாம் ஆதாரம் என்கிட்ட இருக்கு, நான் நீதிமன்றத்தை சந்திக்க தயார், நீதிமன்றத்துக்கு வரேன்னு சொல்றது தான் ஒரு உண்மையான ஆண்மகன். ஆனா பனிரெண்டு வாரங்களுக்குள் முடிக்கணும்னு சொன்ன உடனேயே டெல்லி உச்ச நீதிமன்றத்துல வழக்கறிஞர்லாம் யாருன்னு தெரியும், ஜுடிஷியல் கிருஷ்ணமூர்த்தி, அவன் காலில் விழுந்து பாஜக காலில் விழுந்து பாஜக வழக்கறிஞர் தான். அப்ப ஒரு தெளிவு இதுல ரெண்டு விஷயம், vijayalakshmi விஷயத்தினால நாட்டுக்கு என்ன அம்பலம் ஆயிடுச்சுன்னு கேட்டா, இவன் ஒரு சுய ஒழுக்கம் இல்லாதவன், அவனே ஒத்துக்கிட்டான். இனிமே அவன் இந்த பெண் பிள்ளைகள் தம்பிகள் இவன் தமிழனுக்காக பாடுபடுவான், தமிழ் பெண்களுக்காக பாடுபடுவான்றதுலாம் டூப்பு அப்படின்றது ஒண்ணு அவன் வாயிலிருந்தே உண்மையாயிருச்சு. நமக்கு தேவை அதான். vijayalakshmi விஷயத்துல ஒண்ணு உண்மை. ரெண்டாவது, பாஜகவுடைய பி டீம் சொன்னோம், இவன் பி டீம் கிடையாது, பாஜகவுலே இருக்கான். நாம் தமிழர் கட்சின்ற பொருள பாஜக மாணவர் அணி இளைஞர் அணி மாதிரி நாம் தமிழர் பாஜக நாம் தமிழர் இந்த கட்சி அது தெரிஞ்சு போச்சு யார் ஜுடிஷியல் கிருஷ்ணமூர்த்தி வழக்கறிஞர். சரி, உச்ச நீதிமன்றத்துக்கு போய் இரவோட இரவாக கதவை தட்டி பயந்து நடுங்கி வீராதி வீரன் போய் உச்ச நீதிமன்றத்துக்கு போயிட்ட, பாஜக காலில் விழுந்து போயிட்ட. உச்ச நீதிமன்றம் இப்ப என்ன நினைக்கிறாங்க தம்முடைய தோழர்கள், vijayalakshmiயே என்ன தவறா நினைக்குதுன்னு கேட்டா, உச்ச நீதிமன்றம் ஏதோ அவனுக்கு ஆதரவா சாட்ட ஓட்டையில அப்படிதான் போடுறான். அவனுடைய காணொலிகள்ல பாருங்களேன், சாட்ட ஓட்டைகளா விவரம் தெரியல, கூமுட்ட பையன் அவன் இப்படியே பெண்களை ஏமாத்தியே வாழ்ந்துகிட்டு இருக்கிறவங்க, வேற பொழப்பே இல்லை.
ம்.
seemanுக்கு இந்த சாட்டைக்கெல்லாம் சொல்லுவாங்க கிராமத்துல, கிழவி எப்ப சாவேன் திண்ணையை பிடிப்பான் மாதிரி, எவனா செத்தா செத்து முன்னாட்டியை புடிச்சுக்கிறது தமிழ் தேசியன்ற பேர்ல. இதை தவிர சீமானு சாட்டை எதுவும் பண்ணல. உச்ச நீதிமன்றத்துக்கு போனோடனே உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லிருக்குன்றத சில தோழர்கள் ஆதங்கப்பட்டு என்கிட்ட கூட பேசுறாங்க, என்னங்க உச்ச நீதிமன்றம் இப்படி பண்ணிருச்சு, ஒன்னும் பண்ணல. இப்பதான் வசமா மாட்டிருக்காரு. யாரு? சைமன்.
ம்.
எப்படி மாட்டிருக்காருன்னு கேட்டா, உச்ச நீதிமன்றம் என்ன சொன்னா, உச்ச நீதிமன்றத்துல என்ன கேட்க பிரேயர் என்ன கேட்டிருக்காரு சைமன் அப்படின்னு கேட்டா, இந்த வழக்கு மூன்று முறை இந்த பொண்ணு திரும்ப பெற்றுக் கொள்ளப்பட்ட வழக்கு. இதை நல்லா புரிஞ்சுக்கிறணும். ரெண்டாவது, கடந்த கால அதிமுக ஆட்சியில இந்த வழக்கு எடுக்கல. இப்ப திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் என் மேல பழிவாங்கும் நோக்கோடு இந்த வழக்கை எடுத்திருக்கிறார்கள். மூணாவது தான் முக்கியமானது, நான் அந்த பெண்ணுடன் உறவு வைத்திருந்தேன், இப்பொழுது செட்டில்மெண்ட் பேசி கொண்டிருக்கிறோம். அவங்க வழக்கறிஞர் சொன்ன வாதம் இதுதான்.
ஓ.
உலகத்துக்கு தெளிவா சொல்ற, அவங்க சொன்னது இதுதான்.
ம், ம்.
திமுக அரசு பழிவாங்க நோக்கோடு இந்த வழக்கு எடுத்துக்கு. அப்படி இல்லை, அந்த வாதம் முத பொய்யான வாதம். வழக்கு திமுக உயர் நீதிமன்றத்தை தொடுக்கல, காவல்துறை தொடுக்கல, தமிழக அரசு தொடுக்கல. நீதான் இந்த வழக்கை ரத்து செய்ய வேண்டும் என்று சென்னை உயர் நீதிமன்றத்துல வழக்கு போட்ட, சரியா? அப்போ ஓ வழக்குலதான் நீ போட்ட பெட்டிஷன்ல தான் பன்னெண்டு வாரங்களுக்குள்ள விசாரிக்க சொல்லிருக்கு.
ம்.
நீ யோக்கியமானவனா இருந்தா அந்த வழக்கை எதிர்கொண்டிருக்கணும். நீ அயோக்கியன். அதனாலதான் உச்ச நீதிமன்றத்துக்கு போயிட்ட. உச்ச நீதிமன்றத்துல போய் என்ன சொல்லிருக்க? திமுக அரசு பழி வாங்கணும், அது அடிபட்டு போயிடும். மூணாவது, நாங்க செட்டில்மெண்ட் பேசிக்கிட்டு இருக்கோம் சொன்ன உடனே ஃபேமிலி மேட்டர்ல எப்படி பண்ணுவாங்க, குடும்ப விஷயங்கள் எப்படி பண்ணுவாங்க நீதிமன்றம் பார்க்கும்னா, ஏதோ அவங்களுக்குள்ள செட்டில்மெண்ட் பேசுறது நம்ம ஏன் விரைவுபடுத்தணும் அப்படின்னு கருதும். அதனால அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, மே அஞ்சாம் தேதி வரைக்கும் அவகாசம் கொடுத்து உங்க செட்டில்மெண்ட்டை முடிச்சுக்கிறீங்கன்னு இருக்காங்க.
சரி.
இப்ப என்னன்னு கேட்டா, செட்டில்மெண்ட்ன்றது பணம் மட்டும் கிடையாது.
ம், ம்.
இதையும் தவறா புரிஞ்சுக்கிட்டு எல்லா பேரும் பணம் பணம்ன்றாங்க, அது கிடையாது. செட்டில்மெண்ட்ன்றது இந்த பெண்ணுடைய ஆர்குமெண்ட் என்னன்னு கேட்டா, நான் தான் முதல் மனைவி, முதல் மனைவி இருக்கும்போது என்னுடைய அனுமதி இல்லாமல் முறைகேடாக இரண்டாவது இந்து கூட்டு குடும்ப இந்து திருமண சட்டத்தின்படி இரண்டாவது மனைவி கட்டியிருக்க கூடாது கையில் வெளியே அப்படின்றதான் இந்த அம்மாவுடைய பிரேயர். அதனால செட்டில்மெண்ட்ன்றது சீமானும் vijayalakshmiயும் முதல் திருமணம் முடிச்சபடி நாங்கள் வாழ்ந்து கொள்கிறோம் அப்படின்னு செட்டில்மெண்ட் பேசிக்கலாம்.
ம்.
இல்ல நான் இந்த மாதிரி பணம் கொடுக்குறேன் அப்படின்னு பேசிக்கலாம். இல்ல நான் அவங்க கூட ஒரு நாள் இருந்தேன் போனேன் வந்தேன் seeman சொல்ற மாதிரி பணம் உங்ககிட்ட வாங்கியிருக்கேன், கொஞ்சம் பணம் வாங்கியிருக்கேன், போயிருக்கேன் வந்திருக்கேன், அதனால உனக்கு அசிங்கம் ஏற்பட்டுருக்க கூடாது, அதனால நம்ம ரெண்டு பேருமே நாங்கள் சுமூகமாக பிரிந்து கொள்கிறோம் அப்படின்னு பேசிக்கலாம். ஏதோ எடி வகை செட்டில்மெண்ட் என்ற கருத்தை நீதிமன்றத்துல உச்ச நீதிமன்றத்துல அவங்க சொல்லணும், மே அஞ்சுக்குள்ள சொல்லணும்.
இல்ல நிவாரணமும்
இப்ப அந்த அம்மா என்ன சொல்லுது சொல்லுங்க.
இல்ல நிவாரணமும் கொடுக்கலாம். நிவாரணம் கொடுத்து கூட அந்த பிரச்சனையை முடிக்கலாம்ல. இப்ப அந்த அடிப்படையில தானே இப்ப அவங்களே சொல்றாங்க எனக்கு பத்து கோடி கொடுத்தாரு.
நிவாரணம்ன்றது பணம் மட்டும் நிவாரணம் இல்ல, நகையா இருக்கு பணம் கொடுக்கலாம், ஒரு வீடு வாங்கி கொடுக்கலாம், ஒரு லேண்ட் வாங்கி கொடுக்கலாம்.
இல்ல இல்ல அதுதான் பணமும் அல்ல பணமும் தானே.
ம்.
திரள் நிதி வசூல் பண்ணதுல வச்சிருக்கக்கூடிய வெளிநாட்டுல முதலீடு பண்ணியிருக்கிற பணத்தை கொடுக்கலாம், ஈசிஆர்ல பங்களா கட்டிருக்கிற கொடுக்கலாம், கொடைக்கானல்ல பங்களா கட்டிருக்கிற சீமா கட்டிருக்கிற கொடுக்கலாம். திரள் நிதி தான் வசூல் பண்ணி வச்சிருக்கான்ல, அதனால வீடா கொடுக்கலாம், பங்களாவா கொடுக்கலாம், நிலமா கொடுக்கலாம், தோப்பா கொடுக்கலாம், நகையா கொடுக்கலாம், இல்ல அவனையே கொடுக்கலாம். ஒன்னு மறுபடியும் நாங்க ரெண்டு பேரும் இணைஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லலாம்.
என்ன சொல்றீங்க?
நிவாரணம்ன்றது அப்படிதான்.
ம்.
அதனால எனிஹவ் செட்டில்மெண்ட், எந்த வகையிலாவது அவங்களுக்குள்ள ஒரு சாட்டிஸ்ஃபைட் திருப்தியான செட்டில்மெண்ட் நீதிமன்றம் எதிர்பார்க்கிறது குடும்ப விஷயத்துல. இப்ப என்ன ஒரு உண்மைன்னு கேட்டா, நீதிமன்றத்துல வழக்கறிஞர் செட்டில்மெண்ட் பேசிக்கிட்டு இருக்கோம்னு சொன்னதுனாலதான் மே அஞ்சாம் தேதி வரைக்கும் வாய்தா.
ஓகே.
இவரு மே நாங்க செட்டில்மெண்ட் பேச முடியல, அதெல்லாம் அந்த பொண்ணுகிட்ட நான் பேச வேண்டிய அவசியம் இல்லைன்னு வீராதி வீரன் எங்க பேட்டி கொடுக்குறேன் சைமன்.
ஆமா
வக்கீல விட்டு அங்க நீதிபதி கிட்ட நாங்க செட்டில்மெண்ட் பேசுறோம்னு சொல்றான். இப்ப தமிழ்நாடு அரசு இந்த அந்த பொண்ணு என்ன சொல்லுதுன்னா, எனக்காக பேசக்கூடிய வழக்கறிஞர்கள், எனக்காக பேசக்கூடிய தவம் போன்றவங்க அறக்களம்லாம் ஏன் நீ உச்ச நீதிமன்ற வக்கீல் போட்டுக்கூடியான்னு கேக்குது. சைமனு நீயும் இந்திய சுதந்திர போராட்டத்துக்கு பாடுபட்டீங்களா? இல்ல மொழி போராட்டத்துக்கு பாடுபட்டீங்களா? இல்ல ரெண்டு பேரும் விலைவாசி போராட்டத்துக்கு பாடுபட்டீங்களா? இல்ல ரெண்டு பேரும் சமூக நீதி போராட்டத்துக்கு பாடுபட்டீங்களா? இவன் ஒரு அநியாயமானவன், அக்கிரமா பேசுறான், துவேசமா பேசுறான், பாலியல் தொழிலாளியா இருந்தா கூட வெளியில வந்து நீ பாலியல் தொழிலாளின்னு பேசக்கூடாது, துவேசமா பேசுறான். அதனால நாங்க பெண்ணியல்வாதி, பகுத்தறிவு சிந்தனையாளர். ஆகவே நீ என்கிட்ட தொடர்பு கொண்டனால உனக்கு குரல் கொடுக்குறோம்.
சார். என்னவோ அவங்க ஒரு ஒரு மாற்றத்துக்கு உட்பட்டிருக்காங்க. ஏன்னா பொதுவெளியில இன்றைக்கும் கூட இந்திய சூழலில் வந்து பெண்களுக்கான ஒரு பாதுகாப்போ அல்லது அவர்களுக்கான உரிமையோ நிலைநாட்டு என்பது அரிதிலும் அரிதாக இருக்கிறது. அந்த அடிப்படையில ஒருவேளை நிதி பெற்றிருந்தாலும் கூட அது சரிதான ஒரு பக்கம்
சொல்றேன், பொது வழிக்கு வாங்க. எதுக்கு பொது வழியில சீமான தரக்குறைவா பேசுனீங்க, பொது வழியில உங்களுடைய கோரிக்கையை வச்சீங்க, எங்க மாதிரி ஆட்ட தொடர்பு கொண்டீங்க, ஆதரவு கொடுத்தோம். இப்ப எந்த வகையிலாவது நான் நிதி பெற்றுக் கொண்டேன், நிவாரணம் பெற்றுக்கொண்டேன். எங்களுக்கு தேவை நீதி, உங்களுக்கு தேவை நிதியா நீதியா அப்படின்னு நீங்க தான் முடிவு பண்ணணும். எந்த வகையில உங்களுக்கு நீதி கிடைச்சிருந்தாலும், நிதி கிடைச்சிருந்தாலும், நிவாரணம் கிடைச்சிருந்தாலும் நாங்க தான் மகிழ்ச்சி அடைவோம். ஏன்னா நான் உங்களுக்காக குரல் கொடுத்தோம், எங்கள் குரலின் வலிமையால் உங்களுக்கு ஒரு நீதியும் நிவாரணம் கிடைச்சிருக்குன்னு நாங்க சந்தோஷப்படுவோம். அதை பொது வழிக்கு வாங்க. எதுக்கப்புறம் நாங்க வந்து இனி யாருக்கும் குரல் கொடுக்கல, எந்த அடிப்படையில உச்ச நீதிமன்றத்துல உங்களுக்கு வக்கீல் நியமிக்க முடியும்?
ம்.
நியமிக்க முடியாது. நீ யாரையும் தொடர்பு கொள்ளல வக்கீல் சொல்ல சொல்லி. அதுபோல தமிழ்நாடு அரசை பொறுத்தளவுல அவர் குற்றச்சாட்டை என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்டா, திமுக அரசு தான் பழி வாங்குன்னு சொல்லியிருக்காரு.
ம்.
ஆனா ஸ்டாண்டிங் கவுன்சில் வந்து அங்க நின்று இருந்தாங்களாக்கா நேரம் ஒரு ஒரு முடிவு ஏற்பட்டிருக்கான். இப்ப உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லிருக்குன்னு கேட்டா, உங்களுக்கு ஒரு நோட்டீஸ் கொடுத்துருக்கு.
vijayalakshmi நல்லா புரிஞ்சுக்கிறேன்னு, இன்னும் உங்களுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம்.
அவ ஒருவேளை உங்களுக்கு நிவாரணம் கொடுக்காம உங்களை மறுபடியும் ஏமாத்துனா நீங்க தான் மாட்டுவீங்க, எங்களுக்கு ஒண்ணும் இல்ல. நிவாரணம் கிடைச்சா எங்களை விட மகிழ்ச்சியானவன் யாரும் கிடையாது. உங்களுக்கு ஆதரவு கொடுத்தோம், குரல் கொடுத்தோம், நிவாரணம் பெற்றீர்கள், மகிழ்ச்சின்னு தான் எங்களுக்கு. அதை விட எங்களுக்கு சந்தோஷம் எதுவும் இல்லை. ஆனா வாய்ப்பு என்னன்றதை புரிஞ்சுக்கணும். உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லுன்னா, உங்களுக்கு வழக்கறிஞர் வைக்க சொல்லி உங்களுக்கு நோட்டீஸ் கொடுத்துருக்கு. நீங்க உங்க உங்க வாய்ப்பை பயன்படுத்தி நீங்க ஒரு வழக்கறிஞர் வைக்கலாம், அல்லது மீண்டும் எங்க மாதிரி ஆள்கிட்ட தொடர்பு கொள்ளலாம்.
ம்.
உங்களுக்கு வாய்ப்பு இல்லைன்னா தொடர்பு கொள்ளலாம், உங்க தரப்பு நியாயத்தை உச்ச நீதிமன்றத்துல வைக்கலாம். அதுக்கு ஒரு நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடு அரசுக்கும் நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. இப்ப தமிழ்நாடு அரசு என்ன செய்யும், செய்ய வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள் இந்த பேட்டி வாயில கேட்டா, ஒண்ணு நம்ம vijayalakshmi செய்ய வேணாம். பொது ஒழுக்கத்தை கெடுத்திருக்கான் முத சைமன்.
ம்.
இந்த vijayalakshmiக்காக அவன் தொடர்ந்து பேசிய பேட்டி இருக்கு பாத்தீங்களா, தமிழ்நாடு முழுவதும் பொது ஒழுக்கத்தை கெடுத்து பெண்கள் மத்தியில தரக்குறைவான ஆபாசமான வார்த்தைகளை பேசின பேட்டி, vijayalakshmi பாலியல் தொழிலாளி காசுக்காக வந்தா படுத்தேன்னு சொல்றான் பாத்தீங்களா, ஒரு அரசியல் தலைவனா அருவருக்கத்தக்க வகையில பேசியிருக்கான்.
ம். ம், ம்.
அதனால இந்த பேட்டிகளை எல்லாம் எடுத்து ஆங்கிலத்துல டிரான்ஸ்லேட் பண்ணி அப்படியே உச்ச நீதிமன்ற நீதிபதி ரெண்டு பேர்கிட்ட கவனத்துக்கு கொண்டு போயாச்சுன்னா முடிஞ்சு. இதை நிச்சயம் தமிழ்நாடு அரசு இப்ப செய்யும்.
ஓ!
முதல் செஞ்சா பழிவாங்க நோக்கணுவான்.
ம்.
இப்ப உச்ச நீதிமன்றம் தமிழ்நாடு அரசுக்கு நோட்டீஸ் கொடுத்துருச்சு, இது வழக்கு சம்பந்தமா சொல்லுங்கட்டாங்க. ஏ டு இஜெட் தமிழ்நாடு அரசு காவல்துறை இந்த வழக்கினுடைய புள்ளி விவரத்தை சமர்ப்பிக்க இருக்கிறது. இப்ப vijayalakshmi தரப்புக்கும் வாய்ப்பு இருக்கு.
ஓ.
நீங்க உங்களுடைய எந்த வகையிலும் உங்களுக்கு நீதி கிடைக்க போறது உறுதியாயிருச்சு.
ஓ.
நிவாரணம் கொடுக்க போறேன்னு சொல்லி சைமன் பேசியாச்சு, வாக்குறுதி கொடுத்தாச்சு. இப்ப வெளியே வெளி வெளியில வந்து சைமன் என்ன சொல்றான், நான் அப்படிலாம் கொடுக்க மாட்டேன், பேச்சுவார்த்தை நடத்த மாட்டேன் பொய் பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கேன். நேற்றை கூட நம்முடைய அதர்மம் மனோஜ் ஒரு வெளியிட்டு இருக்காரு.
ம், ம்.
இப்ப பேச்சுவார்த்தை சூசைன்னு ஒருத்தர் போய் பேசுறான், பேசுங்க வாட்ஸ்அப் காலில் பேசுங்க, மாமா தயாரா இருக்கிறான்னு சொல்றான்.
ஆமா.
நீ பேச்சுவார்த்தை நடத்திய vijayalakshmiக்கும் சொல்றேன், சைமனுக்கும் சொல்றேன். சைமனும் இந்த வழக்கை அணுக வேண்டிய இடத்துல நீ அணுகல. அணுகிருந்தா பொது வழிக்கு வந்திருக்காது. பொது வழிக்கு வந்து இவ்வளவு கேவலப்பட்டிருக்க மாட்டேன். உனக்கு அணுக தெரியலையா, அல்லது இதை நீ அணுக கூடாதுன்னு முடிவு எடுத்துட்டியான்னு தெரியல. அது மாதிரி vijayalakshmiக்கு என்னன்னு கேட்டா, பணம் நீங்கள் வாங்கியிருக்கீங்களா அல்லது வாங்குனீங்களான்னு பொது வழியில சொல்லிட்டு எல்லோரும் இந்த படம் முடிச்சுக்கிறோம்னு சொல்லிட்டு முடிங்க.
ஓ.
இல்லையா நீதிதான் வேணும், நிதி நான் பாத்துக்கிறேன், உங்களுக்கு நிதியும் கொடுக்கறதுக்கு நிவாரணம் கொடுக்கறதுக்கு உறுதிமொழி ஆயிடுச்சு.
ஓ.
இப்ப நீதிமன்றம், உயர் நீதிமன்றம் கொடுத்துருக்க வாக்குறுதி, உச்ச நீதிமன்றம் உங்களுக்கு நீதி கொடுக்க இருக்கிறது. அப்போ ஒரு வழக்கறிஞர் வச்சுக்கிறது உங்க வாதத்தை வைக்கலாம். நீங்களே வைக்கவில்லை, சப்போஸ் நீங்க ஒருவேளை மறைமுகமா இவர்கிட்ட சைமன்ட்ட பேசி வெளி வெளிக்கு வராம ஒரு சைலண்ட் ஒப்பந்தத்தை நீங்க போட்டுட்டு நீதிமன்றத்தில் ரெண்டு பேரும் சமரசம் ஆயிட்டுன்னு சொன்னாலும், கடந்த காலத்தில் vijayalakshmi பேசிய பேச்சு சைமன் பேச்சிய பேச்சு பொது ஒழுக்கத்தை கெடுத்துருக்கீங்க. ரெண்டு பேருக்குமே இந்த வழக்குல நீங்க ரெண்டு பேருமே சமரசமானாலும் உங்களுக்கு நீதிமன்றம் தண்டனை கொடுக்கும்.
ஓகே
நீதிமன்ற தண்டனை நீங்க தப்பிக்க முடியாது. அதனால vijayalakshmi அமைதியா இருந்துகிட்டு நீங்க அவங்ககிட்ட ஏதாவது வாங்கிட்டு பேசிக்கிட்டு இருந்தீங்களாக்கா உங்களுக்கு தான் அது பேராபத்தா போய் முடியுமே தவிர எங்களுக்கு எந்த வகையிலையாவது ஒரு பெண்ணியல் பெண்ணையும் பேசக்கூடிய நாங்கள் உங்களுக்கு மன திருப்தியான செட்டில்மெண்ட் ஆனா சந்தோஷம்தான், வாழ்த்துக்கள், மகிழ்ச்சி.
ஓகே
ஆனால் நீதியை நாங்க விட மாட்டோம். தமிழ்நாடு அரசு நீதிக்காக அங்கே சைமன் சீமானுடைய நிலைமையும் உங்க நிலைமையும் தாக்கல் செய்யும். தாக்கல் செய்கின்ற பொழுது இந்த வழக்கின் உண்மைத்தன்மை அறிந்து நீதிக்கு நிச்சயமாக உச்ச நீதிமன்றம் இருவருக்கும் தண்டனை வழங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் என்பதை நான் ஒரு வழக்கறிஞராக தெரியப்படுத்திக் கொள்கிறேன்.
ஓகே இது வந்து ஒரு பெண்ணிய ஆதரவாளராக, ஒரு வழக்கறிஞராக, ஒரு சமூக செயல்பாடாக, ஒரு கட்சி தலைவராக பல்வேறு விஷயத்தை பல்வேறு கோணங்கள்ல பதிவு பண்ணிக்கிறீங்க. அப்படியே எந்த சமரசமின்றி மக்கள் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த விவாத சொல்ல அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கி மாட்டேன்.
நன்றி.